ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பவுச்சு போடுறது எப்படின்னு காமிக்கிறேன்னாங்க இல்லைங்களா? அதான் பவுச்சு போடுறதுக்கு மூணு அடி ஸ்கேலில் மூணு அடி பதினெட்டு ஒயர் கட் பண்ணிக்கோங்க. அதில் மேலே ஒரு அடி கீழே ரெண்டு அடி விட்டு ரன்னிங் ஒயர் வச்சு சாதா பூ தான் பாருங்கள். ரெண்டு அடி கீழே ஒரு அடி மேலே, சரிங்களா? சாதா பூ தான் போடுங்க. ஒரு பூ போட்டு காம் போடுறேன் பாருங்க, பார்த்துங்க. பவுச்சு பவுச்சு போடுறது குழந்தைங்களுக்கு பென்சில் ரப்பர்லாம் வைக்கிறாங்களே அந்த பவுச்சு பாருங்கள். கீழே ரெண்டு அடி மேலே ஒரு அடி, சைடில் இடது கை பக்கம் முக்கால் அடி விடணும், சரிங்களா? முக்கால் அடி விட்டு ரன்னிங் ஒயரில் இடது கை பக்கம் முக்கால் அடி, மீதி ரன்னிங் ஒயரில் இந்த பதினோ பதினெட்டு ஒயரு கட் பண்ணோம் பார்த்தீங்களா, மூணு அடி, அதை ஜாயிண்ட்டு பண்ணணும். ஜாயிண்ட் பண்ணிவிட்டு இந்த ரெண்டாவது பூ போடுறேன் பாருங்கள். சாதா தானே, அதனால தான் லேசாக வாயிலே சொல்லிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். சின்ன பவுச்சு போடுறது தான், சரிங்களா? போட்டுங்க ரெண்டாவது. இதே மாதிரி பதினெட்டு பூவும் போட்டுட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன், சரிங்களா? ஞாபகம் வச்சு பாருங்கள், பதினெட்டு பூவும் போட்டாச்சு. நம்ம அந்த பக்கம் சைடில் இடது கை பக்கம் முக்கால் அடி விட்டோம் இல்லைங்களா, அது மாதிரி முக்கால் அடி ரன்னிங் ஒயரில் கட் பண்ணிடணும். அளந்து கட் பண்ணியாச்சா? இப்போ வீடியோவை கரெக்டாக பாருங்கள். ஏன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா தான். முதல் முக்கால் அடி விட்டோம், இப்போ ரெண்டு அடி ஒயர் விடணும், சரிங்களா? ரெண்டு அடி ஒயர் பார்த்துங்க. ஒரு அடி ரெண்டு அடி ஒயர் விட்டு இடது கை பக்கம் ரெண்டு அடி ஒயர் விடணும். விட்டு திருப்பி பூ போடணும், சரிங்களா? பவுச்சுக்கு போடுறோம் பாருங்கள், சரிங்களா? இதை தான் கரெக்டாக பார்க்கணும். முதல் முக்கால் அடி, அதுக்கப்புறம் ரெண்டு அடி ஒயர் வச்சு ரன்னிங் ஒயர் போட்டுகிட்டே வரணும். அந்த பதினெட்டு பூவுலையும் பக்கத்தில் பக்கத்து நாட்டு அது போடுறோம். போட்டுட்டு அப்புறம் ஃபுல்லாக போட்டுமா அடுத்த பூ போடுறோம் பாருங்கள். அதே மாதிரி போட்டுக்கிட்டு இந்த பதினெட்டு பூவும் போட்டு முடிச்சிடணும். அதே மாதிரி மேலே ரெண்டு கீழே ரெண்டு, மேலே ரெண்டு அடி ரெண்டு பூ போடணும், கீழே ரெண்டு. பவுச்சுக்கு மொத்தம் அஞ்சு பூ போடணும், சரிங்களா? கரெக்டாக பார்த்துக்குங்க. பவுச்சு வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு போட்டு கொடுக்கலாம், பக்கத்தில் குழந்தைங்களுக்கு போ காசு வாங்கிட்டு போட்டு தரலாம், ஃப்ரீயாகவும் போட்டு கொடுக்கலாம், அது உங்கள் விருப்பம். அது ரெண்டாவது லைன்னு பார்த்துக்குங்க. அது வரைக்கும் போடணும். போட்டுட்டு காமிக்கிறேன், சரிங்களா? ரெண்டாவது லைன் போட்டு முடிச்சுட்டு இந்த பக்கம் அதே மாதிரி வலது கை பக்கம், அது பாருங்க, வலது கை பக்கம் அந்த பக்கம் ரெண்டு அடி ஒயர் விட்ட மாதிரி வலது கை பக்கம் ரெண்டு அடி ஒயரு ரன்னிங் ஒயரில் அளந்து கரெக்டாக கட் பண்ணிடணும்.
சரிங்களா? அதை கட் பண்ணிவிட்டு கத்தியில் கட் பண்ணுறோம். நீங்களும் அதே மாதிரி கத்தி வச்சுருந்தா கை உசார பார்த்து செய்யுங்க. திருப்பி இந்த பக்கம் அந்த பக்கமே போட்டாலும் ரெண்டு பூ போட்டுட்டு இந்த பக்கம் ரெண்டு பூ போடணும், அவ்வளோதான். நடுவில் மட்டும் முக்கால் அடி ஒயரு, இன்னாண்ட ரெண்டு ரெண்டு அடி ஒயர் விட்டு ரெண்டு லைன் போடணும். மேல் பகுதி ரெண்டு லைன், கீழ்ப்பகுதி ரெண்டு லைன் போடணும். மொத்தம் அஞ்சு லைன் போடணும் பாருங்க. சரிங்களா? அந்த ஒயர் விடுறது தான் கரெக்டு, பார்த்து நீங்கள் விடணும். சரிங்களா? பார்த்துக்கங்க. அப்புறங்க ரெண்டு அடி கரெக்டாக அளந்துக்குங்க. பெருசும் சின்னதும் வந்தால் கரெக்ட் பண்ணிக்கங்க. சரிங்களா? மொத்தம் மூணு அடி ஒயரு பவுச்சிக்கு, அவ்வளோதான். ஒரு பக்கம் ஒரு அடி விடணும், ஒரு பக்கம் ரெண்டு அடி. இப்போ நடுவில் போட்டு இது மாதிரி ரெண்டு அடி விடணும். சரிங்களா? கரெக்டாக ரெ நடுவு பகுதியில் வந்து முக்கால் விடுங்க. நான் அந்த ரெண்டுக்கும் லைனு ரெண்டு அடி, அண்ணாண்ட ரெண்டு லைனு ரெண்டு அடி. அது எதுக்குன்னு உங்களுக்கு லாஸ்ட்டில் முடிக்க சொல்ல தெரியும். சரிங்களா? அது மூணாவது லைன் காட்டுறேன் பாருங்க. சரிங்களா? பார்த்துக்குங்க. தெரியலனா ஃபோனை அப்பப்போ இது பண்ணி பாருங்க, மெதுவாக வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். சரிங்களா? புரியுதுங்களா? அவ்வளோதான். இது பாருங்கள், அஞ்சு லைனும் போட்டாச்சு. அஞ்சு லைன் போட்டால் அது ரெண்டு அடி, இன்னாண்ட ரெண்டு அடி ஒயரு ரெண்டு, அதை கட் பண்ணிவிட்டு, சரிங்களா? அவ்வளோதான், கட் பண்ணியாச்சு. சரிங்களா? ரெண்டு அடி அண்ணாண்ட நடுவில் முக்கால் அடி ஒயரு, அதுக்கப்புறமா இது ரெண்டு அடி, அது ரெண்டு அடி, மேல் பூ ரெண்டு அடி விட்டு ரெண்டு லைன் போடணும். கீழ் லைன் ரெண்டு அடி விட்டு ரெண்டு, இடது கை பக்கமும் ரெண்டு அடி விடணும், வலது கை பக்கமும் ரெண்டு அடி விடணும். சரிங்களா? பாருங்க, தனித்தனியாக பிரித்து காட்டுறேன் பாருங்க. சரிங்களா? இதுக்கப்புறம் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கணும், சுற்றி வரணும் போட்டு. சரிங்களா? ரன்னிங் ஒயர் நான் வந்து ரன்னிங் ஒயர் எடுத்து நான் ரெண்டுன்னு சொல்லிக்கினே இருக்கிறேன். அஞ்சு லைன் போட்டு முடிச்சாச்சு. பவுச்சுக்கு அடி அஞ்சு தான். மேலே ரன்னிங் ஒயரு நாலாவது பூவிலேருந்து தொடங்குறோம். நீங்கள் எதில் வேணால் தொடங்கிக்கலாம், நாலு அஞ்சு பாதியில் கூட தொடங்கிக்கலாம். ஏன்னா இதில் ஏணி முடிச்சு போடணும். அப்போங்க ரெண்டாவது பூ போடுறோம். சரிங்களா? ரெண்டாவது பூ போடுறோம், பார்த்துக்குங்க. பார்த்து அதை மூணாவது பூவும் போட்டு காட்டுறேன், பார்த்துக்குங்க. பவுச்சுக்கு அஞ்சு அடி தான். சரிங்களா? அடி அஞ்சு தான். சரிங்களா? நாலு பூ போட்டு இருக்கிறேன் பாருங்கள். நாலாவது பூ போடுறோம், நாலாவது பூ போடுறோம், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த லைன் ஃபுல்லாக போயிட்டு மூளை திருப்பத்தை காட்டுறேன். சரிங்களா? பாருங்க, லைன் ஃபுல்லாக போட்டுட்டு மூளை திருப்பம் பார்த்துக்குங்க. போட்டதில் லாஸ்ட்டு பூவிலேருந்து இந்த சைடில் வந்து ஃபஸ்ட்டு பூவில் மூளை திருப்புறோம், அவ்வளோதான்.
சாதா பூ தானே, ஒன்றும் கஷ்டம் இல்லை. இந்த லாஸ்ட் ஒயரும் இந்த ஃபஸ்ட் ஒயரும் எடுத்து போட்டால் ஒரு மூ மூ மூளை திருப்பு முக்கோண சைஸ் தெரியும். தெரியுதுங்களா? அது பாருங்க அழகாக. அதே மாதிரி இந்த பக்கம் நாலு பூ போட்டு மூளை திருப்புறதை காட்டுறேன் பாருங்கள். நாலு பக்கம் அது பாருங்க மூளை திருப்பும் அந்த இடத்துல. அதே மாதிரி நாலு பக்கம் திருப்பி வந்தவுடனே ஏணி முடிச்சு ஜாயிண்ட்டு. ஏற்கனவே ஏணி முடிச்சு ஒரு வீடியோ போட்டு இருக்கிறோம், அது தனியாக கூட பார்த்துக்குங்க. இதில் உங்களுக்கு புரியலன்னா அதை தனியாக பார்த்துக்கோங்க. சரியா? அவ்வளோதான். இதெல்லாம் சாதா பூ தான். மூளை திருப்பு மூளை அந்த மாதிரி தான் திரும்புது பாருங்கள் அழகா. சரிங்களா? நாலு பக்கம் போட்டுட்டு ஏணி முடிச்சாண்ட காட்டுறேன். சரிங்களா? மூளை திருப்பம் திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள். மூளை இது மாதிரி திரும்பணும். அது ஏணி முடிச்சு ஃபஸ்ட் லைன் போடுறாங்க பாருங்கள். மேல் ஒயரை கொஞ்சம் உள்ளே தள்ளி மேலே ஒரு இன்ச்சு கொஞ்சம் தூக்கணுமா, பக்கத்து ஒயரை லெஃப்ட் பக்கம் இருக்கிற ஒயரை கொஞ்சம் மடித்து அந்த லூப் உள்ளே விட்டு அந்த ரெண்டு அடி ஒயரை எடுத்து உள்ளே விட்டு வலிச்சிக்க வேண்டியதுதான். அவ்வளோதான். ஏணி முடிச்சு நாலு முடிச்சு போட்டுட்டு நாலு லைன் போட்டு காட்டுறேன். நீங்கள் தனியாக ஏணி முடிச்சு பார்க்கணும் தெரியாதவங்க தனியாக கூட இது ஒரு வீடியோ போட்டு இருக்கிற பாருங்கள். சரிங்களா? அவ்வளோதான். நாலாவது லைன் போட்டுட்டேன். நாலாவது லைன் ஏணி முடிச்சு போடுறேன் பாருங்கள். திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள். சரிங்களா? அவ்வளோதான். நாலு லைன் தான். கீழே அடி அஞ்சு லைனு, மேலே நாலு லைனு ஏணி முடிச்சு போட்டு ஒயரை கட் பண்ணிடணும். அவ்வளோதான். அதுக்கப்புறமா இந்த சைடில் முக்கால் அடி ஒயர் விட்டோம் பார்த்தீங்களா, அதை மடித்து சுட்டு நடுப்பு அஞ்சு அடி போட்டோமே, அதில் நடுப்பு முக்கால் அடி விட்டோம்ல, அதை சொருவிடணும். இதை பாருங்கள், இந்த பக்கமும் அமைக்காது, இதையும் நடுவில் சொருவி விடுங்க, அதையும் சொருவி விடுங்க. நாலு பக்கம் ஒயர் சுற்றி வந்த ரன்னிங் ஒயரு ஏணி முடிச்சு போட்டு நாலாவது லைன் முடித்த உடனே அதையும் கட் பண்ணி சொருவி விடுங்க. எல்லாம் சொருவிட்டு இப்போ பாருங்கள் மூளை திருப்பம். மூளை திருப்பத்தில் பாருங்கள் கரெக்டாக மூளை திருப்பத்தில் ஒரு ரெண்டு அடி ஒயரும் ஒரு சின்ன ஒயர் இருக்கும், அதையும் மடித்து பூ போட்டுக்குங்க. சரிங்களா? பாருங்கள், ஒரு பக்கம் ஒரு அடி விட்ட பக்கம் போட வரும், ஒரு பக்கம் ரெண்டு அடி விட்ட பக்கமும் வரும். நாலு பக்கமும் இதே மாதிரி மூளை கிராஸில் கரெக்டாக ஜாயிண்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? கீழே மூளை திருப்பம் மாதிரியே மேலேயும் அந்த மூளை திருப்பம் தெரியும். அதுக்கப்புறம் ரெண்டாவது ஒரு ரெண்டு அடி ஒயர் இருக்கும்ல, அதையும் எடுத்து அதிலே ஜாயிண்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். அந்த ரெண்டு ரெண்டு ஒயரும் இந்த நாலு பக்கமும் ஜாயிண்ட் பண்ணிக்கணும். அவ்வளோதான். அதே மூளை மாதிரியே தான் வரும். கீழ் மூளை எப்படி போட்டோமோ அதே மாதிரி மேலே வரும். சரிங்களா? பாருங்கள், அவ்வளோதான்.
பார்த்துக்கிட்டே இருங்க. அவ்வளோதான். இப்போது இந்த ரன்னிங் ஒயரும் அந்த ரன்னிங் ஒயர் ரெண்டு அடி விட்டோம் பார்த்தீங்களா, அது பாருங்க. அந்த ரெண்டு அடி ஒயரை அந்த மூளை திருப்பிட்டு அந்த ரெண்டு அடி ஒயரை நம்ம சாதா பூ போட்டோம் இல்லையா கீழே, அதில் வந்து ஜாயிண்ட் பண்ணிட்டு வரோம். ஒம்பது பூ போடணும். பதினெட்டு பூ போட்டோம்ல, அது இந்த பக்கம் ஒயர் ஒம்பது பூ, இந்த பக்கம் ஒயரில் ஒம்பது பூ வரும். பார்த்துக்குங்க, புரியும், நல்லா புரியிறபடி காமிக்கிறேன் பாருங்க. சரிங்களா? பார்த்துக்குங்க. சாதா பூ தானே, கூட போடுறவங்களா இருந்தாலும் ஈஸியாக போடலாம். கூட போட தெரியாதவங்களும் இந்த சின்னதில் பவுச்சிலேருந்தே போட்டு போட்டு அதுக்கப்புறம் பெரிய கூடையும் கூட பாருங்க. கரெக்டாக அதே மாதிரி உட்கார வச்சு மூளை திருப்பிட்டோமா போடணும். ஒம்பது பூ போட்டுக்கிட்டு வரணும். இந்த பக்கம் ஒம்பது பூ போட்டுட்டு வாங்க. இந்த வீடியோவை பார்க்குறவங்க கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்டில் தெரியலனா கேளுங்க, போடுறோம். சரிங்களா? அப்புறம் ஒம்பது லைன். சரி, ஏதோ காட்டுறேன் பாருங்கள். இந்த பக்கம் ஒம்பது லைனு, அந்த பக்கம் ஒம்பது லைனு போட்டுட்டு காட்டுறேன். சரிங்களா? ஒம்பது லைன் இல்லை, ஒம்பது பூ. அந்த ஒரு ஒயரில் ஒம்பது பூ, இந்த பக்கம் ஒம்பது, பதினெட்டு பூ போட்டோங்களா, இந்த பக்கம் ஒம்பது, அந்த பக்கம் ஒம்பது போட்டு பாருங்க. ரெண்டே லைன் தான் போடணும். ரெண்டு ஒயர் தானே விட்டோம், அதனால இந்த பக்கம் ரெண்டு, அந்த பக்கம் ரெண்டு தான். அது பாருங்க, ஒரு லைன் போட்டேன், ஒம்பது பூ போட்டேன், இன்னாண்ட ஒம்பது பூ போட்டு இப்போ லீடு அந்த ஏணி முடிச்சு அந்த ரெண்டு அடி ஒயரை இந்த பக்கம் திருப்பிக்கிட்டு பூவை போட்டு அந்த பூவை லூஸ் பண்ணி, ஏன்னா சின்ன ஒயராக இருக்கும், அதனால கொஞ்சம் இடுக்கமாக காட்டுறோம், அவ்வளோதான். நீங்கள் அதனால தான் ஏணி முடிச்சு தனியாக அது ரெண்டாக சேர்த்து ஏணி முடிச்சு போட்டுக்கணும். அதே மாதிரி அடுத்தது ஒரு ஒயர் ரெண்டு அடி ஒயர் வரும், இதே மாதிரி போட்டு இன்னொரு ஏணி முடிச்சு போட்டு ஜாயிண்ட் பண்ணி உள்ளே சொருவி விட்டுருங்க, அவ்வளோதான். மொத்தம் அடி அஞ்சு அஞ்சு, அதுக்கப்புறம் நாலு ரன்னிங் ஒயர் வச்சு நாலு சுற்று, அதுக்கப்புறம் இந்த ரெண்டு அடி ரெண்டு அடி விட்டதுல ரெண்டு ஒயரும் ரெண்டு ரெண்டு லைன் தான். இந்த பக்கம் ரெண்டு, அந்த பக்கம் ரெண்டு, எதிர் பக்கம் ரெண்டு, அவ்வளோதான். இங்கே சின்ன ஒயராக இருக்குல்ல, அது கொஞ்சம் பேஜ இடுக்காக இருக்குது, அவ்வளோதான். சரிங்களா? அது பாருங்க. அதுக்கு அடுத்தது திருப்பி பாருங்கள், ரெண்டாவது ஒயர் எடுக்கிறோம். ஒரு ஒயர் போட்டாச்சா, இப்போ ரெண்டாவது ஒயர் எடுத்து அதே மாதிரி ஒம்பது பூ போடணும். ஒம்பது, இது ஒரு அடி விட்டோம்ல, அந்த பக்கம் காட்டுறேன், அதே மாதிரி அந்த பக்கமும் போடணும். அந்த பக்கம் ரெண்டு அடி விட்டோம்ல, உங்களுக்கு இவ்வளோ சின்னதாக இருக்குது இடுக்கமாக இருக்குன்னா இந்த பக்கம் ஒன்னே கால் அடி விட்டுக்குங்க, அந்த பக்கம் ஒன்னே முக்கால் அடி விட்டு. சரிங்களா? அப்புறம் போட்டு முடிச்சாச்சு. அதே மாதிரி இந்த பக்கம் போட்டு முடிச்சாச்சு. போட்டு முடிச்சிட்ட உடனே இந்த ஒயரெல்லாம் சொருவிடணும். சின்ன பக்கம் இருக்கிற ஒயரை சொருவிடணும். பெரிய அண்ணாண்ட பக்கம் இருக்கிறதும் உங்களுக்கு ஜிப்பு வைக்கிறதா இருந்தால் அந்த கட் பண்ணிட்டு ஜிப்பு வச்சுக்கலாம், ரெண்டு பக்கம் சொருவிட்டு. அப்படி இல்லைன்னா நாங்கள் வந்து பட்டன் வைக்கிறதுனால பெரிய ஒயராக விட்டு இருக்கிறோம். இதை போட்டு முடித்து பட்டன் எப்படி வைக்கிறதுன்னு காட்டு பாருங்க. இந்த பக்கம் ரெண்டு லைனு, அந்த பக்கம் ரெண்டு லைன் சரிங்களா? உஷாராக பார்த்துக்குங்க. ரெண்டு ரெண்டு லைன் முடிச்சு அவ்வளோதான். ஒயரை சொருவுறேன் பாருங்கள். அது மடக்கி அது மாதிரி சொருவிடணும். ஃபுல்லாக சொருவிட்டு காமிக்கிறேன். சரிங்களா? இப்போ இந்த பக்கம் வந்து பெரிய ஒயர் இருக்கு இல்லையா, இது மூடி போடுற மாதிரி இது பட்டன் வைக்கிறது. அதனால் அதில் ஒரு நாலு லைன் ரன்னிங் ஒயர் வச்சு சாதாரணமாக நாலு லைன் போடணும். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஜிப்பு வைக்கிறதா இருந்தால் இதுலேயே கட் பண்ணிடலாம். ஜிப்பு வைக்கிறதுனால மூடி போட்டு நம்ம பட்டன் வைக்கிறதுனால ஒரு நாலு லைன் போட்டால் கரெக்டாக இருக்கும். அப்புறம் ஜிப்பு வைக்கிறதா இருந்தால் கரெக்டாக இருக்கும். கட் பண்ணிவிட்டு சொருவிடலாம். இது வந்து சில பேர் ஜிப்பு வைக்கலான்றாங்களே அவங்களுக்கு, நாங்கள் பட்டன் குழந்தைங்களுக்கு ஈஸியாக இருக்கும், ஜிப்பு அப்பப்போ அறுந்து கொண்டதுக்காக எடுத்து பாருங்க. திருப்பி போடுறோம். ரன்னிங் ஒயர் வச்சு நாலு லைன் போடணும். ஒரு விரல் அளவு பின்னாடி இடது கை பக்கம் ஒரு விரல் அளவு ஒயர் விட்டுட்டு சாதா பூ தான் அந்த லைன் ஃபுல்லாக பதினெட்டு பூ போட்டுடணும். அப்புறம் போட்டுக்கிட்டே வந்து இந்த பக்கம் வலது கை பக்கம் தானே ரன்னிங் ஒயர் இருக்குது, அங்கே ஒரு விரல் சைஸு விட்டு வெட்டிடணும். ஒரு லைன் போட்டு முடிச்சுட்டு காட்டுறேன். சரிங்களா? ரெண்டாவது பூவும் போடுறோம் பாருங்கள். ரெண்டாவது பூ ஆ ஒரு விரல் விட்டால் போதும். சும்மா சொருவை தானே, அதிகம் தேவையில்லை. சின்ன பவுச்சு தானே, கூடையாக இருந்தால் பரவாயில்ல, பிரியும் கொள்ளம். இது சின்ன பவுச்சு, ஒரு விரல் சைஸ் விட்டால் போதும். இடது கை பக்கம் அதே மாதிரி ஃபுல்லாகவே லைனாக போட்டு வந்துடணும் ரன்னிங் ஒயர் வச்சு போட்டுட்டு. இதில் ஒரு எனக்கு பாதி கட்டு தேவைப்படும். அதை பாருங்கள், ஒரு லைன் ஃபுல்லாக முடிச்சிட்டேன். முடிச்சிட்டு காமிக்கிறேன். முடிச்சிட்டோம். அதை ஒரு விரல விட்டு கட் பண்ணிடணும். சரிங்களா? அது அதை ஒரு விரல சரிங்களா ஃபுல்லாக போட்டுடணும். போட்டுட்டு அதே மாதிரி இங்கே ஒரு விரல் அளவு விட்டு லாஸ்ட்டு பூ போட்டு முடிச்சுட்டு கட் பண்ணிட வேண்டியதுதான். அதே மாதிரி நாலு லைன் போடணும். சரிங்களா? நாலு லைன் போட்டால் தான் பட்டன் வைக்க அழகாக இருக்கும். ஒரு விரல் விட்டால் போதும், அதிகம் தேவையில்லை. அவ்வளோதான். உங்களுக்கு வேணும்னா திருப்பி திருப்பி பொறுமையாக வச்சு போடணும். அதான் லாஸ்ட் லைன் போடுறேன், ஃபஸ்ட் லைன். சரிங்களா? முடிச்ச அந்த ஓப்பன் மறையறதுக்காக. சரிங்களா? அவ்வளோதான். ஒரு விரல் விட்டு அங்கே கட் பண்ணிக்கோங்க. ரன்னிங் ஒயர் கட் பண்ணிட்டு அதே மாதிரி நாலு லைன் போட்டுக்கோங்க. திருப்பி ரன்னிங் ஒயர் வச்சு ரெண்டாவது லைன் இதே மாதிரி நாலு லைன் போட்டுக்கோங்க. ரொம்ப ஒயர் விட்டு எதுக்கு வேஸ்ட்டு பண்ணணும். இதுலேயே நம்மளுக்கு நிறைய ஒயர் தான் நாங்கள் புதுசாக போடுறவங்களுக்கு சிக்கனமாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் மூணு அடி. நாங்கள் மட்டும் வெட்டி வீட்டில் போனால் ரெண்டரை அடி போட்டுப்போம். அதை ரெண்டாவது லைனு மொத்தம் போட்டுட்டு அவ்வளோதான். சரிங்களா? நாலு லைன் போடணும். கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க, நாலு லைன் போடணும். சரிங்களா? இந்த ஒயரில் மீதி மிச்சம்தான் இருந்தாலும் உங்களுக்கு ஃபஸ்ட்டு காட்டுறதுனால நான் ஒயர் அதிகமாக வெட்டி காமிச்சேன். சில பேர் பூ வலிச்சு போடுவோம், சில பேர் கொஞ்சம் லூஸாக போடுவோம். அதுக்காக தான் கொஞ்சம் பெருசாக விட்டு வெட்டுறது, அவ்வளோதான். சரிங்களா? நாலு லைன் போட்டாச்சு பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு லைன். சரிங்களா? நாலு பக்கம் ஒயர் இருக்குது பாருங்கள். ஒரு ஒரு விரல் அண்ணாடி ஒரு நாலு லைன், அவ்வளோதான். ஒன்று. சரிங்களா? லாஸ்ட்டு இப்போ போடுறோம் நாலாவது லைன் உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக தான். சரிங்களா? புரியலனாலும் இதே மாதிரி பார்த்துக்குங்க. அவ்வளோதான். கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு இந்த சைடு ஒயரு அந்த சைடு ஒயரு எல்லாமே சொருவிடணும். இது வந்து ஒரு நாலு பூ அளவு சொருவிட்டு மீதியை கட் பண்ணிவிடுங்க. அந்த சைடு ஒயர் சொருவிடணும், இந்த பக்கம் சைடு ஒயர் சொருவிடணும், இந்த பெரிய ஒயரை ஒரு நாலு பூவுக்கு சொருவிட்டு அவ்வளோதான் கட் பண்ணிடணும். அதுக்கப்புறமா உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு பவுச்சி வேலை, அவ்வளோதான். இதுக்கப்புறம் சொருவி முடிச்சிட்டு பட்டன் வைக்கணும் அந்த இடத்துல, அவ்வளோதான். மேலே அந்த பட்டன் நீங்கள் எங்கன்னா கடையில் வாங்கினீங்கன்னா பதினஞ்சு ரூபா தான். சில இடத்துங்கள இருபது ரூபா விற்கலாம். வாங்கிக்கோங்க. போட்டு முடிச்சிட்டேன் பாருங்கள். இது சாதா ப்ளைனாக இருக்கவே முன்னாடி ஒரு பூவும் போட்டு இருக்கிறோம். இந்த பக்கம் சைடில் மேலே ரெண்டு கலர் ஒயர் இருந்து துண்டு ஒயர் வச்சு பூ போடுறோம், அவ்வளோதான். இவ்வளோதான். நீங்கள் அப்படியே வேணாலும் விட்டுக்கலாம், டிசைன் வேணால். அந்த பூ எப்படி போடணுன்னு ஒன்றா உங்களுக்கு தெரியலன்னா கமாண்டில் கேளுங்க, சொல்கிறோம். பட்டன் அவ்வளோதான். பாருங்கள், அழகாக இருக்கும்.